நம்ம கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, வாசனை ஜீரக சம்பா அப்படிங்கிற ஒரு பாரம்பரிய நெல் ரகத்தை தான் நம்ம கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம பாரம்பரிய நெல் ரகத்திலேயே அதிக சன்னமான ரகமாகவும் வாசனை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நெல் ரகம்னா அது நம்ம வாசனை ஜீரக சம்பா நெல் ரகம் தான். இந்த வாசனை ஜீரக சம்பா நெல் ரகத்தோட நீங்கள் ஜீரக சம்பா அப்படின்னு ரைஸை வாங்கி நீங்கள் பயன்படுத்தியிருப்பீங்க. நான் கையில் வச்சிருக்கிறது பாரம்பரிய அரிசி நெல் ரகம் வாசனை ஜீரக சம்பா. இந்த வாசனை ஜீரக சம்பாவோட நெல் ரகத்தை உங்கள்கிட்ட பார்த்துட்டு காமிச்சிட்டு இந்த பாரம்பரிய நெல் ஜீரக சம்பாவோட சில அரிய தகவல்களோட உங்களோட பகிர்வதற்கு தான் இந்த லைவ் காணொளி. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா வாசனை ஜீரக சம்பா அப்படிங்கிற ஒரு நெல் ரகம், பாரம்பரிய நெல் ரகம். இந்த வாசனை ஜீரக சம்பா நெல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 120 நாள் பயிர். இது சம்பா பட்டத்திற்கு ஏற்ற ஒரு நெல் ரகம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாசத்துக்கு பிறகு இதை வந்து நாங்கள் நடவு பண்ணி விதை விட்டு நடவு பண்ணுறதுக்கு ஆரம்பிப்போம். நான் விதை விட்டத்துலேருந்து ஒரு 22வது நாள் இதை நம்ம ஒற்றை நாற்று நடவு முறையில், இது ரொம்ப சன்ன ரகமாக இருக்கிறதுனால இதை வந்து பார்த்தீங்கன்னா 3/4 அடிக்கு 3/4 ஒற்றை நாற்று நடவு முறையில் 3/4 அடிக்கு 3/4, அதாவது 4 பக்கமும் நமக்கு 3/4 அடி கேப்பு விடுற மாதிரி விட்டு இந்த பாரம்பரிய நெல் ஜீரக சம்பாவை நம்ம நடவு பண்ணுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2.5 அடி, அதாவது 2 அடியிலேருந்து 2.5 அடி வரைக்கும் வளரக்கூடிய ஒரு நெல் ரகம். இது வந்து பார்த்தீங்கன்னா தூருலாம் உங்களுக்கு அதிகமாக கட்டாது. அதிகபட்சம் இப்போ எங்கள் வயல்லையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 தூரு, 20லேருந்து ஒரு 25 தூர் வரைக்கும் தான் இந்த வாசனை ஜீரக சம்பா நாங்கள் வந்து தூர் வெடித்து நாங்கள் பார்த்துருக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அதேமாரி உங்கள்கிட்ட சொன்ன வளர்ச்சி வந்து ஒரு 2லேருந்து 2.5 அடி வரைக்கும் வளரும். இது வந்து பார்த்தீங்கன்னா சன்ன ரகங்கிறதுனால கொஞ்சம் பள்ளமான ஏரியாவிலலாம் இதை நீங்கள் நடவு பண்ண முடியாது. நீங்கள் வந்து இதை கொஞ்சம் மோட்டு மேடான பகுதியில் தான் நம்ம வந்து இதை வந்து நம்ம நடவு பண்ண முடியும். சாதாரண நம்ம நடவு பண்ணுற நெல் ரகங்கள் மாதிரி தான் இது. உங்களுக்கு பாய்ச்சலும் காய்ச்சலுமாவே நீங்கள் இதை நடவு பண்ணலாம். இந்த பாரம்பரிய நெல் ஜீரக சம்பாவை இப்போ மருத்துவர்கள் சின்ன குழந்தைங்களுக்கு இப்போ முதல் உணவாக கொடுப்போம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த நெல் ரகத்தோட அரிசியை வந்து பார்த்தீங்கன்னா முதல் உணவாக கொடுக்க சொல்லி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதா ரீசெண்டாக என்னோட நண்பரை நான் சந்தித்தேன். அந்த நண்பர் வந்து நம்ம இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது அவருக்கு தெரியும். உங்கள்கிட்ட ஜீரக சம்பா அரிசி இருக்கா அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட கேட்டாப்புல. ஏன் சகோ கேட்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் வந்து என் குழந்தை என் ஒய்ஃபுக்கு டெலிவரி பார்த்த டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எனக்கு இந்த ஜீரக சம்பா அரிசியை தான் என் குழந்தைக்கு முதல் உணவாக கொடுக்க சொன்னாங்க. இப்போ வந்து ஜீரக சம்பாவை தவிர வேற எந்த அரிசியுமே என் குழந்தை சாப்பிட மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நம்ம பாரம்பரிய நெல் ரகங்களை சாப்பிட சொல்லி மருத்துவர்களே சொல்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஆச்சரியமா இருந்தது. விலை எவ்வளோன்னு கேட்டப்போ 300 ரூபான்னாப்புல. ஒரு கிலோ வந்து 300 ரூபாய்க்கு நான் வாங்கி என் குழந்தைக்கு நான் வந்து ஒரு 2.5 ஆண்டு காலமாக நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். என் குழந்தை இந்த ஜீரக சம்பா அரிசியை தவிர வேற எதையுமே சாப்பிட மாட்றா அப்படிங்கிற மாதிரி என் ஃப்ரெண்டு சொன்னாப்புல. எனக்கும் அந்த தகவல் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, சந்தோஷமாவும் இருந்தது. ஏன்னா நான் இந்த அரிசியெல்லாம் கொண்டுட்டு போய் நீங்க கொடுங்க, குழந்தைக்கு கொடுத்து இது பண்ணுங்க அப்படின்னு சொன்னா யாருமே நம்ப மாட்றாங்க. ஆனா ஒரு டாக்டர் சொன்னா அதை உடனே வாங்கி எல்லாருமே பயன்படுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அதே மாதிரி இந்த அரிசியை அவங்க வந்து தொடர்ச்சியா வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. என்கிட்ட கேட்டாங்க. இப்ப நான் அவங்களுக்கு அதுக்கப்புறம் நான் இந்த வாசனை ஜீரக சம்பா அரிசியை அவங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த பேரே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு அர்த்தம் புரியும். என்னன்னா சீரக சம்பா. சீரக சம்பா என்னன்னா சீக்கிரமா செரிமானமாகக்கூடிய ஒரு அரிசி. இந்த அரிசியை சாப்பிட்டுட்டு நம்ம உடனே பசிக்கும். அதாவது நீங்க ஒரு 3 மணி நேரத்துல 2 மணி நேரத்துலலாம் நமக்கு பசிக்கும். 3 வேளை சாப்பிட்றது 4 வேளை 5 வேளைலாம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுவும் நீங்க பயப்பட தேவையில்லை. இந்த அரிசியை நம்ம எடுத்துக்கிறதுனால நமக்கு வந்து உடம்பு அதிகமா எடுத்துக்கிறதுனால நமக்கு வேற எந்த விதமான உடல் பிரச்சனையும் நமக்கு ஏற்படுத்தாது. நம்ம பயப்பட தேவையில்லை. நம்ம இந்த பாரம்பரிய நெல் ரகங்களெல்லாம் நம்ம உடனே வந்து அறுவடை பண்ணி நம்ம அரிசியா அரைக்கிறது கிடையாது. மாறா நம்ம என்ன பண்றோம்னு கேட்டீங்கன்னா, நம்ம முன்னோர்கள் அரைப்பழசு முழு பழசு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காணொலியை பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கே தெரியும், அரைப்பழசு முழு பழசுனா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆனதை முழு பழசுன்னும் 6 மாசம் ஆனதை அரை பழசுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் அறுவடை பண்ண நெல்களை உடனே அதை அரிசியா மதிப்பு கூட்டி நாங்கள் கேட்குறவங்களுக்கெல்லாம் கொடுக்காம, எங்கள்கிட்ட நெல்லே பழைய நெல் ஸ்டாக் இல்லைனாலும் சரி, நாங்கள் அவுட் ஆஃப் ஸ்டாக்குன்னு சொல்லிட்டு இதை கொண்டுட்டு போய் மரப்பத்தாயங்கள்ல நாங்கள் 6 மாத காலத்திற்கு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிருவோம். 6 மாசத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா சணல் சாக்குக்கு பத்தாயிரத்திலிருந்து சணல் சாக்குக்கு மாற்றுவோம். மாற்றிட்டு அப்படியே அது மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். ஏன்னா உங்களுக்கு நெல்லும் சுவாசிக்கும். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை லைலான் சாக்கு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதை ஸ்டோரேஜ் பண்ணும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்து இதே மாதிரி பூச்சி இதே மாதிரிலாம் அதிகமாக அடித்து உங்களுக்கு நெல் சேதாரம் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம சணல் சாக்கில் தான் நம்ம நெல்லை வச்சு மெயின்டைன் பண்ணுவோம். நெல்லை மெயின்டைன் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, சணல் சாக்குகளுக்கு மாற்றிடுறோம். இன்னொரு நம்ம வாசனை ஜீரக சம்பாவில் ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இதை பச்சரிசியாக சாப்பிட்டா மட்டும்தான் அந்த வாசனையை எல்லாத்தையுமே நம்ம எதிர்பார்க்க முடியும். இப்போ என்னோட அனுபவத்திலேருந்து நான் பயிர் பண்ணுறது மட்டும் இல்லை, இந்த அரிசியை ஒவ்வொரு அரிசியும் நான் சாப்பிட்டு அதை அனுபவபூர்வமாக எல்லாத்தையுமே நான் உணர்ந்திருக்கேன். அந்த வகையில் நம்ம இந்த வாசனை ஜீரக சம்பா அரிசியை நம்ம வீட்டில் சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா, நம்ம எப்படா சாப்பிடுவோம் அப்படிங்கிற ஒரு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 100 மீட்டர் அளவு கூட நம்ம இந்த வாசனை வரும். எப்படா நம்ம தட்டை போட்டு சாப்பிடுவோம் அந்த அளவுக்கு நம்ம இந்த வாசனை ஜீரக சம்பாவோட அரிசியில வாசனையா இருக்கும். ஆனால் பச்சரிசியா சாப்பிட்டா மட்டும்தான். இதுவே புழுங்கல் பண்ணி சாப்பிடும்போது நமக்கு சாதாரணமாக அரிசி எப்படி இருக்கோ, நம்ம ஒயிட் ரைஸ் என்ன டேஸ்ட்ல இருக்கோ அதே மாரி தான் இருக்கும். பச்சரிசியாக சாப்பிட்டா மட்டும்தான் இதை உணர முடியும். இதை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இடியப்பம் பவுடராக பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் இடியப்பம் மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி ரெகுலராக சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதே மாதிரி நம்ம ஸ்டோரேஜ் பண்ண நெல்லை நமக்கு ஆர்டர் வர்றப்ப தான் வந்து இதை நம்ம அரிசியாக அரைச்சி நம்ம வந்து சேல்ஸுக்கு கொண்டு போவோம். சேல்ஸுக்கு கொண்டுட்டு போவோம். கொண்டு போயிட்டு எவ்வளோ தேவை, இப்போ எனக்கு 5 கிலோ வேணும், 10 கிலோ வேணும்னா அதுக்கு தேவையான நெல்லை எடுத்துகிட்டு போய் நம்ம அரைச்சி நம்ம வந்து ரைஸாக கொடுப்போம். ஏன்னா இதை நம்ம மொத்தமாக அரைச்சி நம்ம ஸ்டோரேஜ் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து தித்துப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால இதில் சீக்கிரமாக பூச்சி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் நமக்கு இந்த அரிசி இப்போ எல்லாமே பரவலாக ஒரு இது நினைக்கிறாங்க, பூச்சி பிடிச்சாவே அதை சில பேர் வந்து அதை ஒதுக்குறாங்க. ஆனால் இப்போ நிறையா பேருக்கு ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சு, பூச்சி இருக்கிறதா நல்ல பொருள் அப்படிங்கிற மாதிரி ஒரு விழிப்புணர்வு எல்லாருக்குமே பரவலாக வந்துருச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எப்படி இருந்தாலும் பூச்சி இருந்தால் கூட அதை அலசிட்டு அப்படியே வச்சு பயன்படுத்துகிறாங்க. நம்ம இந்த பாரம்பரிய ரகங்களை நம்ம வாங்கி மொத்தமாக ஸ்டோரேஜ் பண்ணுறப்ப பூச்சிகள் நமக்கு வரதான் செய்யும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக சில விஷயங்களை செஞ்சு நம்ம பூச்சி வராமல் நம்ம தடுத்துக்கலாம் நம்ம அரிசியை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பாரம்பரிய அரிசி வாங்கி வச்சிருக்கிற பாத்திரத்தில் நம்ம நாட்டு மருந்து கடையில் வசம்பு கிடைக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நொச்சி மாதிரியே தான் இருக்கும், சேம் நொச்சி மாதிரியே தான் இருக்கும். இந்த காணொலியை பார்க்குற எல்லாருக்குமே வசம்புங்கிறது ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம அந்த வசம்பை நம்ம அந்த அரிசி வச்சிருக்கிற பாத்திரத்தில் போட்டு வச்சு நம்ம வந்து இந்த அரிசியை வந்து பூச்சி வராமல் பாதுகாக்கலாம். அப்படி இல்லை நம்ம வந்து கிராமப்புற பகுதியில் இருக்கோம் அப்படின்னா நொச்சி இலை, அதாவது நொச்சி இலை எல்லா இடத்துலையுமே இருக்கும். அந்த நொச்சி இலைய நிழலான பகுதியில் உலர்த்தி அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த அரிசி இப்போ வச்சிருக்கிற பாத்திரத்தில் போட்டு நம்ம பயன்படுத்தலாம். எல்லாமே போட்டு நமக்கு பூச்சி வந்துருச்சு இதில் அப்படின்னா நம்ம எதுவும் பயப்பட தேவையில்லை. நம்ம அரிசி வச்சிருக்கிற பாத்திரத்தோட நமக்கு வெயில் அடிக்கிற நேரத்தில் அப்படியே தூக்கி அந்த பாத்திரத்தோட, அதனால நமக்கு எந்த விதமான உடல் உபாதையும் ஏற்படாது. நம்ம அந்த அரிசியை யூஸ் பண்ணலாமான்னா தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதனால எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அப்படி இல்லை நம்ம இது எதுவுமே என்னால் மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் கம்மியான குவான்டிட்டியில் இந்த அரிசியை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. ஓகேங்களா? எந்த பிரச்சனையும் இல்லை. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜீரக சம்பாவோட முழு தகவலையும் நம்ம சொல்லிட்டோம். எப்படி பயிர் பண்ணுறோம், எப்படி வந்து அறுவடை பண்ணி நம்ம அதை எங்கே ஸ்டோரேஜ் பண்ணி எப்படி இருப்பு வச்சு அரைக்கிறோம் அப்படிங்கிற எல்லா தகவலையும் நான் வந்து சொல்லிட்டேன். இந்த நெல் ரகத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய மாடர்ன் மிஷினரிஸ்லலாம் நம்ம அரிசியாக அரைக்கிறது கிடையாது. நம்ம ஊர்லேயே உள்ள சின்ன ரக மில்லில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாரம்பரிய நெல்களெல்லாம் நம்ம அரைச்சி தேவைக்கேற்ப நம்ம எல்லாருக்குமே கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாசனை ஜீரக சம்பா. கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஜீரக சம்பான்னு கிடைக்கும். ஆனால் இதில் உள்ள மனமும் சுவையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரிசிகள்லாம் கண்டிப்பாக இருக்காது. நீங்கள் இப்போ ஜீரக சம்பாவோட மகத்துவத்தை நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல்லு நீங்கள் வாங்கி அதை நம்மளோட பாரம்பரிய ரகத்தை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும் போது தான் அதை வந்து நீங்கள் உணர்வு பூர்வமாக உணர முடியும். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரக சம்பாவோட ஃபுல் தகவல் இதுதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாரம்பரிய நெல் ரகங்கள்லேயே இன்னொரு விதமான ஒரு வாசனை உள்ள ஒரு அரிசி இருக்குது. அது நம்ம பாரம்பரிய ரகத்திலேயே மிகவும் ஒரு அபூர்வமான ஒரு நெல் ரகம்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? அந்த நெல் ரகத்தை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். நம்ம கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் வச்சுக்கிட்டு இருக்கிற பாரம்பரியத்தோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா இலுப்பைப்பூ சம்பா. இலுப்பைப்பூ சம்பான்னு இதுக்கு பேர் வர காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பூக்கும் பருவத்தில் இலுப்பை பூ வாசனை வீசக்கூடியது. நம்ம இது நடவு பண்ணியிருக்கிற வயல்ல தண்டு உருண்டு கதிர் வெளில வந்து பூக்கும் பார்த்தீங்களா, அந்த பருவத்தில் இலுப்பை பூவோட வாசனை வீசக்கூடிய ஒரு பாரம்பரிய நெல் ரகம். இது வந்து பார்த்தீங்கன்னா நெல் வந்து பார்த்தீங்கன்னா நாவல் பழ கலர்ல இருக்கும். அரிசி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர்ல இருக்கும். இதுதான் இந்த நெல் ரகத்தோட சிறப்பு. இது வந்து இந்த நெல் ரகம் இன்னொன்று என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ரொம்ப உங்களுக்கு மகசூல்லாம் அதிகமாக இருக்காது. ஒரு ஏக்கருக்கே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கருக்கே இந்த நெல் ரகம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 மூட்டை விளைஞ்சாவே அதிகப்படி. ஆனால் எவ்வளவுக்கு எவ்வளோ கம்மியாக விளையுதோ அவ்வளவுக்கு அவ்வளோ மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கிறதா இந்த நெல் ரகத்தில் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த நெல் ரகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 120 நாள் பயிர். நம்ம ஜீரக சம்பா மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஒரு சன்ன ரகம் தான். அரிசி வந்து பார்த்தீங்கன்னா பழுப்பு கலராக இருக்கும். கொஞ்சம் பாலிஷ் பண்ணிட்டோம்னா ஒயிட் கலராக ஆகிடும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாசனை உள்ள ரகம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நடவு நட்டு ஒரு 22வது நாள் வந்து பார்த்தீங்கன்னா இதையும் நம்ம வந்து பறித்து நட வேண்டியதான். 120 நாளில் நமக்கு அறுவடைக்கு வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பரவலாக எல்லா அரிசியும் மாரிலாம் நம்ம வந்து சமைச்சு சாப்பிட இதை வாங்க முடியாது. என்ன கேட்டிங்கன்னா இது ஒரு ஏக்கருக்கே வந்து இது 7 மூட்டை தான் விளையறதுனால இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே ஒரு 200 ஒரு 200 ரேஞ்சுக்கு சேல் பண்ணாதான் நம்மளுக்கே இது கட்டுப்படியாகும். அதனால இது கஞ்சி வைக்கிறதுக்கு நிறையா பேர் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதாவது இந்த அரிசியை வாங்கி மிக்சியில் போட்டு 2-3 உடைச்சி கஞ்சி மாதிரி நிறையா பேர் வச்சு பயன்படுத்துகிறாங்க. நம்ம முன்னோடி விவசாயிகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இதை வந்து சித்த வைத்தியத்தில் நிறைய மருந்துகளுக்கு மூலப்பொருள்களாக கூட இந்த நெல் ரகத்தோட அரிசியை பயன்படுத்துகிறதா கூட நம்ம முன்னோடி விவசாயிகள் சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த நெல் ரகத்தோட அரிசியை கஞ்சி வைக்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நெல் ரகத்தோட அரிசி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கைக்குத்தலாக மட்டும்தான் பண்ணுறோம். அந்த கைக்குத்தல் அரிசியை நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழு அரிசியாக நம்ம 2-3 உடச்சிக்கணும். 2-3 உடச்சிக்கிட்டு அந்த அரிசியில் வந்து 2-3 உடைச்சதை நம்ம தேவையான அளவு தண்ணி வச்சு நல்லா குழவா, எந்த அளவுக்கு குழவா நம்ம கஞ்சியை குக் பண்ணுவோமோ அதேமாரி நல்லா வேக வச்சு அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்ன வெங்காயம், பூண்டு, நாட்டு பூண்டு, அந்த நீங்கள் வந்து அந்த இறக்கி வெந்து இறக்கி வச்ச பாத்திரத்தில் ஒரு தேவையான அளவு உப்பை போட்டுட்டு சின்ன வெங்காயத்தை பொடியாக அரிஞ்சு நீங்கள் அதையும் அதோட ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக கொஞ்சோண்டு நாட்டு ஒரு மரச்செக்கில் ஆட்டின எண்ணெய், கடலெண்ணெய் வாங்கிங்க. அதை கொஞ்சோண்டு ஊற்றி ஒரு கடுகு, கருவேப்பிலை போட்டுக்கிட்டு நாட்டு பூண்டு அதை நசுக்கி தட்டி போட்டு அந்த தாளிச்சதை அப்படியே தூக்கி அந்த கஞ்சியில் ஊற்றிட்டு நாட்டு மாட்டு தயிர், நாட்டு மாட்டு தயிர் கிடைச்சா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கடையில் வாங்கி யூஸ் பண்ணுற தயிர் கிடைச்சா கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதை வாங்கிட்டு நீங்கள் அதோட ஆட் பண்ணிவிட்டு அப்படியே அந்த கஞ்சி வச்சு சாப்பிட வேண்டியதுதான். அவ்வளோ ஒரு அருமையாகவும் மணமாகவும் இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நிறையா பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூட்டு வலிக்கு இந்த கஞ்சி வச்சு ரெகுலராக சாப்பிடும்போது மூட்டு வலிக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் நம்மக்கிட்ட கேள்விப்பட்டு நம்ம நண்பர்கள் மூலயமா நிறையா பேர் கேட்பாங்க. அவங்களுக்கு தேவைக்கேற்ப நம்ம அரைச்சி 1/2 கிலோ 1 கிலோ அதேமாரிலாம் கூட இந்த இலுப்பைப்பூ சம்பா அரிசியை வந்து வாங்கி பயன்படுத்துவாங்க. அதேமாரி உள்ளவங்களுக்கு நம்ம ரெகுலராக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலுப்பைப்பூ சம்பா பாரம்பரிய நெல் ரகத்தோட மருத்துவ குணத்தை சொன்னேன், அது எப்படி பயிர் பண்ணுறங்கிறத சொன்னேன், எல்லா தகவலையும் உங்கள்கிட்ட சொன்னேன். இதே மாதிரியான காணொளிகளை நீங்கள் நிறையா பேருக்கு பகிர்ந்து விடுங்க. அப்போ தான் எங்களை மாரி ஓரிரு சிறு பாரம்பரிய விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் மென்மேலும் நிறையா விவசாயத்தை பெருக்கி பண்ணணும் அப்படிங்கிற உணர்வு வந்து எங்களுக்கெல்லாம் வரும். அதனால் தொடர்ச்சியாக எங்களுக்கெல்லாம் ஆதரவு கொடுங்க. இதே மாதிரியான பாரம்பரிய நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 வகையான பாரம்பரிய நெல் ரகங்களை நம்ம பயிர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த 12 வகையான பாரம்பரிய நெல்களையும் நம்ம நெல்லாக சேல்ஸ் பண்ணாமல் அரிசியாக மதிப்பு கூட்டி தான் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த அரிசியாக மதிப்பு கூட்டி சேல்ஸ் பண்ணுற அரிசி வகைகளை, பாரம்பரிய அரிசி வகைகளை நீங்கள் தொடர்ச்சியாக நம்மக்கிட்ட வாங்கணுன்னா நான் இந்த காணொளி இது பண்ணிட்டு முடிவில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் கமாண்டில் உங்களுக்கு என்னோட காண்டாக்ட் நம்பரை கொடுக்குறேன். காண்டாக்ட் நம்பரை கொடுக்குறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட தொடர்ச்சியாக அந்த ரைஸை வாங்கி இந்த நண்பர் வந்து இந்த அரிசி எவ்வளோன்னு கேட்டிருக்கிறாப்புல. இந்த அரிசி வந்து ப்ரோ ஒரு ஏக்கருக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 மூட்டை அந்த அளவுக்கு தான் விளையும். அதனால இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 ஆகும் ப்ரோ. ஃபுல்லாக என்ன கேட்டிருக்காரு? கண்டிப்பாக கொடுப்போம் ப்ரோ. உங்களுக்கு எவ்வளோ ரைஸ் வேணும்னு சொல்லுங்கள். நம்ம கண்டிப்பாக உங்களோட தேவைக்கு ஏற்ப நம்ம வந்து கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 வகையான பாரம்பரிய நெல் இருக்குது. நீங்கள் வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ்லாம் ஒரு 5 கிலோவிலேருந்து கொடுப்போம். இதேமாரி இந்த ரெட் ரைஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பேக்கு 1 கிலோவிலேருந்து நம்ம வாங்கிக்கலாம். அது இல்லாமல் நம்ம அந்த டிரான்ஸ்போர்ட் செலவு மட்டும் ஆகும், அவ்வளோதான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டுக்கு தகுந்த மாரி தான் ப்ரைஸு. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா நம்ம வந்து இது பண்ணுறது கிடையாது.
கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க ப்ரோ, நம்ம வந்து கொடுக்கலாம். என்னோட காண்டாக்ட் நம்பரை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. 9677912200. இதுதான் நம்மளோட காண்டாக்ட் நம்பர். இன்னொரு வாட்டி சொல்கிறேன், 9677912200. இதுதான் என்னோட காண்டாக்ட் நம்பரு. இந்த காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட உள்ள 11 ரகத்தையும் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து உண்மைத்தன்மையாக நம்ம ரைஸ் இருக்கும். என்கிட்ட எவ்வளோ ரைஸு நெல் குவான்டிட்டி இருக்கோ அந்த அளவுக்கு தான் நான் ரைஸ் ஆர்டர் எடுப்பேன். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட அரிசி இல்லை, நம்ம இப்போ மாப்பிள்ளை சம்பானா எல்லாமே. அதனால் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம கொடுப்போம். இல்லைன்னா அவுட் ஆஃப் ஸ்டாக்குன்னு சொல்லிடுவோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம ரெட் ரைஸ்லேயே 15 வகையான பாரம்பரிய நெல்கள் இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெட் ரைஸ்னால் வந்து பார்த்திங்கன்னா 60ஆம் குருவைன்னு ஒரு நெல் இருக்குது. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா 60ஆம் குருவை 60 நாள் பயிர் தான். மாப்பிள்ளை சம்பா 180 நாள் பயிர். இதுக்கும் அதுக்கும் உங்களுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கும். ஆனால் என்கிட்டயே நிறையா பேர் கொஸ்டின் பண்ணுவாங்க. என்னான்னு கேட்டிங்கன்னா, பாரம்பரிய நீங்கள் வந்து மாப்பிள்ளை சம்பாவும் 110 ரூபாங்கிறீங்க, ஆனால் 70-80 ரூபாய்க்கெலாம் எங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் 60 நாள் விளைஞ்ச பயிரை 50 ரூபாய்க்கு கூட கொடுத்தா கூட தகுங்க. ஆனால் நம்மளோட பாரம்பரிய ரகத்தை அப்படி கொடுக்க முடியாது. ஏன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் அதிகமாக உள்ளது. நாங்கள் அதை அறுவடை பண்ணி வீட்டுக்கு அதை நெல்லாக எடுத்துகிட்டு வரத்துக்குள்ளே நமக்கு போதும் போதும்னு ஆகிடும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏரியா வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் கதிராமங்கலம், அந்த ஏரியாவில் தான் நம்ம வந்து இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இங்கே வந்து ஒரு 2.5 ஏக்கர் பரப்பளவில் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கடலூர் டிஸ்ட்ரிக்டில் செங்கமேடு அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் ஒரு 4 ஏக்கர் பரப்பளவில் நிலம் இருக்குது. அங்கே ஒரு 2-3 ரகத்தை பயிர் பண்ணுறோம். ஒரு 2 போகம் நம்ம பயிர் பண்ணுறோம். குருவையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூங்கார், கருங்குருவை, குள்ளக்கார் அதே மாதிரியான நெல் ரகங்களை பயிர் பண்ணுவோம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதேமாரி 2 போகம் பண்ணுறதுனால நம்மளுக்கு ஓரளவுக்கு நம்ம கேட்குற குவான்டிட்டியே அரிசி கொடுக்குற மாதிரி.
அதனால் நீங்கள் உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் ஆர்டர் கொடுங்க. உங்களுக்கு வந்து நாங்கள் அரிசியாக உங்களுக்கு அமுச்சு விடுவோம் கண்டிப்பாக. நீங்கள் வந்து எங்கள்கிட்ட நம்மள்ட்ட நம்பி நீங்கள் வந்து ரைஸ் வாங்கலாம். எப்படின்னா மாப்பிள்ளை சம்பானா மாப்பிள்ளை சம்பாவாக நம்மள்ட்ட இருக்கும். வியாபாரத்துக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த அரிசி இல்லைன்னா அந்த அரிசியை நம்ம மாற்றி கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம வந்து பண்ண மாட்டோம். அதனால் உங்களுக்கு பாரம்பரிய ரைஸ் தேவைன்னா நீங்கள் வந்து என்னோட நம்பரை இன்னொரு வாட்டி சொல்கிறேன், நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். 9677912200 இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நான் இந்த காணொலியோட கமாண்டில் முதல் கமாண்டில் என்னோட காண்டாக்ட் நம்பரை கொடுக்குறேன். நீங்கள் ரைஸு தேவைன்னா தொடர்ச்சியாக நீங்கள் ஆர்டர் பண்ணி நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். இந்த மாதிரியான காணொளிகளை நீங்கள் அதிகமாக பகிர்ந்து விடுங்க. அப்போ தான் என்னை மாரி சின்ன சின்ன இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களோட அடுத்த ஆண்டுகளும் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக பண்ணுறதுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும். ஓகே, நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.